வணக்கம்ப்பா. ஓமம் வந்து எதிர்ப்பு சக்தி உள்ளது. இந்த குழந்தைகளுக்கெல்லாம் அடிக்கடி சளி பிடிக்குதுல்ல, அவங்களுக்கெல்லாம் ஓமத்தை வேக வச்சு அந்த தண்ணியை எடுத்து கொடுக்கலாம். அப்புறம் இந்த ஓமம் வந்து செரிமானத்தன்மையும் உடையது. அதனால் ஓமத்தை வந்து இந்த வயிற்றால போகுது, வயிறு அடிக்கடி சரியில்லாமல் போகுது அப்படின்னா குடல் பலமாக இருக்கணும். அந்த குடல் பலத்துக்கொசரம் அந்த ஓமத்தை வேக வச்சு அந்த தண்ணியை குடிக்கலாம். ஒரு வயிற்றால போகுது, தின்னது செரிக்கலை அப்படிங்கும்போது கொஞ்சம் ஓமத்தை ஒரு ஒரு ஸ்பூன் ஓமத்தை எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா அம்மியில் வச்சு நசுக்கிட்டு கொஞ்சம் அதுக்கு தகுந்தாப்புல கருப்பட்டி, அதான் ஓமம் ஓமம் வந்து காரமாக இருக்கும், அதுக்கு அந்த கருப்பட்டியும் சேர்த்து நல்லா இடித்து நு நு நுணுக்கி பவுடராக்கி அந்த ஓமத்தோடு சேர்த்து வச்சுக்கிட்டு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வாயில் போட்டுட்டு ஒரு கா ஒரு ரெண்டு சிட்டி அளவு வாயில் போட்டு சப்பி சப்பி சாப்பிட்டுக்கிட்டே உமிழ்நீரோட சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா நல்ல செரிமான சக்தியாகி வயிற்றுல அந்த மந்தம் கிந்தமெல்லாம் சரியாக போயிடும். இந்த ஆஸ்மா பிரச்சனை உள்ளவங்களும் தான் சரி, காலையிலையும் சாயந்தரமும் ஒரு ஒரு ஸ்பூனு அரை ஸ்பூன் போதும். அரை ஸ்பூன் ஓமத்தை ஒரு ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் தண்ணியில் ஊ போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் ஆகவும் நீங்கள் கருப்பட்டியோ இல்லை வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ என்னத்தாவோ போட்டு கலந்து நீங்கள் சூடாக குடிச்சு வாங்க. உங்களுக்கு அந்த ஆஸ்மா பிரச்சனையும் கொஞ்சம் உங்களுக்கு கட்டுப்படும்.